Welcome back to our channel Manakkar Aasiriyar. பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் மே பதினாறாம் தேதி கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தொடர்ந்து ஆலோசனை வந்து நடத்திட்டு இருக்காங்க. சிபிஎஸ்சி டென்த் ரிசல்ட் வந்ததுனால நம்ம tenth eleventh student state board matriculation எல்லாத்துக்குமே ரிசல்ட்டை மெயினாக மே பதினாறாம் தேதி ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் இன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை செய்தி வெளியிடப்பட்டிருக்கு. இதில் எஸ்எஸ்எல்சி தேர்வை முன்கூட்டியே வெளியிட திட்டமா? ஸோ பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகளை முன்கூட்டியே வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. மே பதினாலாம் தேதியே ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்க வேண்டியது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணல அன்அஃபிஷியலாக வந்த அப்டேட்டில். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ மாணவ மாணவிகளுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் மே ஒன்பதாம் தேதி வெளியாகும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு நாள் முன்கூட்டியே, அதாவது எட்டாம் தேதி ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சேனலில் அன்அஃபிஷியலாக அப்டேட் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி எட்டாம் தேதி ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதே போல் எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாணவ மாணவிகள் எழுதிய எஸ்எஸ்எல்சி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவும் முன்கூட்டியே வெளியாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கடந்த சில நாட்களாகவே பேசு பொருளாக இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே தேர்வு அட்டவணை வெளியிட்ட போது மே மாதம் பத்தொம்போதாம் தேதி திங்கட்கிழமை பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தேர்வு முடிவை வெளியிடுவது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அரசு தேர்வுகள் துறை அதிகாரிகள் நேற்று ஆலோசனை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. ஸோ நேற்றுமே நான் அப்டேட் கொடுத்துருந்தேன். முன்கூட்டியே தேர்வு முடிவை வெளியிடுவது பற்றி முடிவெடுக்கப்பட்டிருந்தால் இன்று புதன்கிழமை அல்லது நாளை வியாழக்கிழமை இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும். அப்படி இல்லை என்றால் ஏற்கனவே தெரிவித்த இருந்த தேதிகள் தான் தேர்வு முடிவுகள் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இதில் சொன்ன மாதிரி முன்கூட்டியே தேர்வு முடிவை வெளியிடுவது பற்றி முடிவெடுக்கப்பட்டிருந்தால் இன்று புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பதினாலாம் தேதி புதன்கிழமை, நாளைக்கு பதினஞ்சு வியாழக்கிழமை, பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை தேர்வு முடிவுகள் மேக்ஸிமம் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை விட்டால் பதினேழாம் தேதி சாட்டர்டே, பதினெட்டாம் தேதி சண்டே, பத்தொம்போதாம் தேதி ஏற்கனவே டென்டென்டிவாக தமிழக அரசு சொன்னாங்க பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகும் அப்படின்னு. ஸோ எதாக இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அப்டேட்டு கண்டிப்பாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்துறை நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்படி அப்டேட் வச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இந்த அப்டேட் ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்தோம், நிறைய நியூஸ் பேப்பர் கட்டிங்லேயுமே வந்திருந்தது. மதிப்பெண் பட்டியல் தயார், பதினாறாம் தேதி பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடுவதற்கான ஆலோசனை. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து tenth public examination பொறுத்த வரைக்கும் மார்க் அப்டேஷன் ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சப்ஜெக்ட் வைஸாக மார்க் அப்டேஷனு, ரிசல்ட் அனாலிசிஸ் எல்லாமே ஆன்லைன் மோடில் அப்டேட் பண்ணிட்டாங்க மாவட்ட சிஓ மூலமாக. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு மதிப்பெண் பட்டியல் சரிபார்ப்பு பணி இறுதிக்கட்டத்தில் உள்ளது. திட்டமிட்டபடி வர பதினாறாம் தேதி தேர்வு முடிவுகள் வெளிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாவட்ட கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. விடைத்தாள், மாணவர்கள் பெற்ற மதிப்பெண் விவரம், இது விவரங்கள் முதன்மை கல்வி அலுவலகம் அனுப்பப்பட்டு தேர்வுத்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பாடவாரியாக மாணவர்கள் பெற்ற மதிப்பெண், மாணவர்கள் பெற்ற மொத்த மதிப்பெண், தேர்ச்சி பெற்றவர்களுடைய விவரம், அதிக மதிப்பெண் பெற்றவர்களுடைய சதவீதம் போன்றவை பட்டியலாக தயாரிக்கப்படுகின்றது. இந்த பணிகள் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை திட்டமிட்டபடி பதினாறாம் தேதியை வெளியிடுவதற்கு தயார் நிலையில் உள்ளதாக கல்வித்துறை அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்றுக்குமே மே பதினாறாம் தேதி ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியானது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயினாக மே ஆறாம் தேதியுமே ஒரு அப்டேட் வந்துச்சு. மே பதினாறாம் தேதி வெளியாகிறது பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகள் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து கிடச்சி. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல் இன்றைக்கி புதன்கிழமை அப்படின்னா வியாழக்கிழமை அறிவிப்பு வெளியாகும். ஸோ அப்படி அறிவிப்பு இல்லை அப்படின்னா எப்பவும் போல் மே பத்தொம்போதாம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஊடகத்துறை நண்பர்கள், டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே சொன்னது அடிப்படையில் பதினாறாம் தேதியே ரிசல்ட் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிமைனிங் ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அப்டேட் வந்துடும். அப்படி அப்டேட் வச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இன்னும் சில நேரங்களில் ஊடகத்தலங்கள்லையுமே இது தொடர்பான செய்தி குறிப்பு வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ tenth eleventh result ரிலேட்டாக நிறைய அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel tenth eleventh related ரிலேட்டடாக ரிசல்ட் எப்படி பார்க்குறது, மார்க் ஷீட் எப்படி டவுன் பண்ணுறது, அடுத்தடுத்து எப்படி அப்டேட் பண்ணுவேன். Thank you.